புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபது தொடக்கம் இருபத்தி நான்கு. அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடையுடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நகூமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். சிந்தனை. கொராசின், பெத்சாயிதா, கப்பர்நகூம் நகரங்களை இயேசு கண்டிப்பதை நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். ஏன் ஆண்டவர் இயேசு இந்த நகரங்களை கண்டிக்கின்றார்? இந்த நகரங்கள் யூதர்கள் வாழும் நகரங்களாகும். இன்றைய சிரியாவில் இருக்கின்ற இரண்டு நகரங்கள் இவை. இயேசு கப்பர்நகூமில் தங்கியிருந்து கொராசின், பெத்சாயிதா நகரங்களுக்கு அடிக்கடி சென்று நற்செய்தி அறிவித்து பல வல்ல செயல்கள் செய்து வந்தவர். இயேசு தமது பெரும்பாலான நேரத்தை இங்கு செலவிட்டவர். இவற்றையெல்லாம் கண்ட கேட்ட பல யூதர்கள் நற்செய்தியையும் இயேசுவையும் ஏற்றுக்கொண்டு இயேசுவின் சீடர்களாக மாறினர். அதே வேளையில் இன்னும் எத்தனையோ பேர் நற்செய்தியை கேட்காமலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமலும் அவரை புறக்கணித்தனர்.
அதே வேளையில் தீர், சீதோன் ஆகிய நகரங்கள் பிற இனத்தவர் வாழும் நகரங்கள், கடலோர நகரங்கள். இந்த நகரங்களில் வாழ்ந்த மக்கள் ஒழுக்கக்கேடான வாழ்வு வாழ்ந்தவர்கள். இயேசு இந்த நகரங்களுக்கு சென்று பெரும் நேரத்தை செலவிடாவிட்டாலும் இயேசு அங்கு சென்ற முதல் பயணத்தில் ஒரு கனானிய பெண்ணை சந்திக்கின்றார். தனது மகளை குணமாக்கும்படி கேட்டு அவரிடம் வருகின்றார். இயேசுவும் அந்த பெண்ணின் வேண்டுதலை ஏற்று அவரது மகளை குணப்படுத்துகின்றார். இன்று கொராசின், பெத்சாய்தா, கப்பர்நகூம் ஆகிய நகரங்கள் நம்பிக்கையில் பிறந்து வளர்ந்த கத்தோலிக்கர்களின் அடையாளங்களாக காணப்படுகின்றன. மேலும் அவர்கள் அவர்களின் பெற்றோராலும் மற்றவர்களாலும் உருவாக்கப்பட்டவர்கள். அத்தோடு நம்பிக்கையை விட்டு சென்ற பிள்ளைகளின் பெற்றோர் பலர் தாங்கள் என்ன தவறு செய்தோம் என்று அங்கலாய்த்து கொண்டும் இருக்கின்றனர். ஆனால் உண்மை என்னவென்றால், மிகச் சிறப்பாக நற்செய்தியை அறிவித்து புதுமைகள் பல செய்து வந்த இயேசுவை அவர்கள் புறக்கணித்தார்கள் என்பதுதான். இது இன்றும் நடக்கின்ற உண்மையாகவே உள்ளது. கத்தோலிக்க நம்பிக்கைக்குள் வளர்க்கப்பட்ட பலர் அந்த நம்பிக்கையை கைவிட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இயேசு அன்று அந்த நகரங்களை கண்டித்த கடும் தொனி இன்று நம்பிக்கையையும் நற்செய்தியையும் திரு அவையையும் புறக்கணித்து வாழ்வோரின் உள்ளங்களில் எதிரொலிக்க வேண்டும். இவர்களின் இந்த புறக்கணிப்பு முழுமையானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது வெவ்வேறு படிநிலைகளை கொண்டிருக்கும். முதலாவதாக திருப்பலியை அவர்கள் விட்டு விடுவார்கள். பின் ஒழுக்க வாழ்வில் பிறழ்வார்கள். தொடர்ந்து நம்பிக்கையை இழப்பார்கள். இறுதியில் குழப்பங்களும் சந்தேகங்களும் அவர்களை மேவி நிற்க ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இழந்து விடுவார்கள். எமது நம்பிக்கை எவ்வாறு உள்ளது என்று சிந்திப்போம். எமது நம்பிக்கை தளர்ச்சி அடைந்து செல்கிறது என்றால் இயேசு அந்த நகரங்களை கண்டித்தமையை எங்களை நோக்கி திருப்பி அதனை இயேசுவின் அன்பின் வழிகாட்டலாக நாம் ஏற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். செபம். ஆண்டவரே, உமது நற்செய்தி மூலமாக நீர் தந்த நம்பிக்கைக்காக நன்றி கூறுகின்றோம். அந்த நம்பிக்கையில் நாங்கள் ஊன்றி எப்போதும் வளர்ந்து வர அருள் தாரும். ஆமென்.